ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஸோ அப்படி தான். அதாவது Sandra சேச்சி இருக்காங்கல்ல, அவங்க நேற்று பிரஜன் போனதுலேருந்தே அவங்க ரொம்ப அப்செட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனுடைய வெளிப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட ஒரு உச்சக்கட்ட சண்டை, ஒரு வீடு பரபரப்பாகி போச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அது என்ன என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒன்று ஒன்றா சும்மா பட்டு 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 பட்டுன்னு பார்த்துடலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக்கை போட்டுருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போகலாம். சரி, சண்டை அப்படிங்கிறப்ப சும்மாலாம் கிடையாது. சண்டை சும்மா இறங்கி அடித்தா ஓங்கி 1.5 டன் வெயிட்ரா அப்படின்ற மாதிரி சண்டை தான். என்ன ஆகுதுன்னா சாண்ட்ராவும் நம்ம திவ்யாவும் பேசிகிட்டு இருக்கும்போது திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா உட்காந்துக்கிட்டு சாண்ட்ராவை ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதாவது நம்ம 3 பேரும் இந்த வட்டம் குரூப்பாக விளையாடல, அதாவது குரூப்னா குரூப்பிசம் பண்ணலன்னு சொல்ல, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நம்ம எல்லாரும் வந்து பேசிப்போம். ஸோ இந்த வட்டம் வந்து எதுவுமே பேசிக்கல, அவங்கவுங்க தனியாக தனியாக அவங்க போய் டாஸ்க் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டோம், அதனால் நம்ம பிரிஞ்சுக்கிட்டோம். ஸோ மேபி மக்கள்கிட்ட நம்ம இந்த என்டர்டைன்மெண்ட் வந்து கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க போல தெரியுது, அதனால தான் வந்து பிரஜன் வந்து வெளியே போயிட்டார் அப்படின்ற மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. Sandra வந்து இப்போ நீ எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சரியா? அதாவது அரோரா ஒரு சொல்லியிருப்பாங்க தெரியுமா, திவ்யா வந்து எப்பயுமே ஒரு விஷயம் பேசுனாங்க அப்படின்னா, அதாவது நான் ஒரு நாள் பிரேக் டவுன் ஆகி உட்காந்துருந்தேன், கம்பெனி என்னை வந்து ஹர்ட் பண்ணிட்டான்ட்டு. அப்போ வந்து அரோரா கிட்ட வந்துட்டு எனக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, என்னை வந்து எல்லாம் ஒதுக்குறாங்க தெரியுமா, என்னை வந்து நான் டாஸ்க்கை ஒழுங்காக தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி இந்த திவ்யா பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ சாண்ட்ராவுக்கும். Sandra வந்து கேட்குது, ஏ என்னம்மா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, நான் என்னம்மா பண்ணேன் அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே அதுக்கு வந்து பதிலே இல்லை. ஐயையோங்குது, அம்மம்மாங்குது, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பதிலை சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கே ரொம்ப ஷாக்கிங் அதை கேட்டவுடனே. என்னது இது, சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அதாவது முழுக்க முழுக்க அதாவது Sandra தான் போகணும்னு சொல்லி நம்ம திவ்யாவோட ஆசை, அது போல் பிரஜன் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நம்ம பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது நடக்கலை அப்படிங்கிறது என்ன பண்ணுறது தெரியல. இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சும்மா நோய் நாயன் வந்து இதை எடுத்துக்கோக்கா, அதை எடுத்துக்கோக்கா, இதை எடுத்துக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணால் நம்ம திவ்யா வந்து பார்வதி கிட்ட ஒரு கான்வர்சேஷன் போகுது. இதே மாதிரி டைலாக் அங்கேயும் போய் ரெஜிஸ்டர் திருப்பி திருப்பி அந்த தெய்வ திருமகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவன் சொல்லுவான்ல, அவலாஞ்சி அங்கேருந்து போனோன்ட்டு, அதே மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான் திருப்பியும். எனக்கு அதை பார்த்துட்டு பயங்கர ஷாக்கு. திருப்பியும் திவ்யா வந்து இப்போ நம்ம பார்வதி கிட்ட உனக்கு தெரியுமா சாண்ட்ரால தான் வெளியே போயிருக்காங்க போல், ஏன்னா Sandra வந்து ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டே இருந்தாங்க, ஒழுங்காக இல்லை, டல்லாகவே இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து டல்லாக இருக்கனால நாங்கள் வந்து பேச ட்ரை பண்ணோம் ரெண்டு பேரும், அப்போ ஒழுங்காக பேசிக்கல. ஸோ அதனால தான் மக்கள் வந்து பார்த்தோன்னா குரூப்பாக இவங்க ஆடுவாங்க, இவங்க இப்பயே பேசாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஓட்டு போடல போல அப்படின்ற மாதிரி இங்கேயும் வந்து ஒரு புலம்பல். அதாவது இங்கேயும் ஒரு குத்து, அங்கே ஒரு குத்து, ஆக மொத்தம் ரெண்டு குத்து. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, அப்படியா அப்படியா இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படி தான் இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய எண்ணம் வந்து அப்படி தான் இருந்தது. நாங்கள் எப்பயுமே அவ்வளோ க்ளோஸாக இருந்தோம், நானும் பிரச்சனைனா எவ்வளோ எஃபர்ட் போட்டோம், பட் ஆனால் அக்கா வந்து வரவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக ஒத்தி வச்ச மேகலை வெக்க விட்டு போகலை அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கு. பார்வதி வந்து மண்டை ஆட்டிட்டு சரி ஓகே அப்படி இருக்கும் போல தெரியுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கெல்லாம் பேசி முடிச்சுட்டு சரி பார்வதிக்கிட்ட நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு, உள்ள Sandra கிட்டே ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு, அப்பப்போ போய் தொல்லை பண்ணியாச்சு, இப்போ நம்ம உள்ளே போவோம் அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா திங்கு திங்கு நடந்து போய் நம்ம Sandra கிட்ட போய் அக்கா இங்கே எதுக்கு எடுத்து வைக்கவா, இங்கே அங்கே எடுத்து வைக்கவா அப்படின்னு சொன்னோடனே Sandra tension ஆயிடுச்சு. அதாவது பிரச்சனையோட சூட் கேஸ் தனியாக துணியை எடுத்து வைக்கிறதுக்கு அதை எடுத்து வை நாளைக்கு வச்சுக்கலாம், அது சென்டிமெண்ட்டாக இருக்கு, இன்றைக்கே தூக்கி போடுறது, அவன் புருஷன் வெளியே போயிட்டான் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும்ல. அந்த ஃபீலிங் வந்து உண்மைதான். ஏன்னா ஒரு புருஷன் முன்னாடியே உள்ளே போகிறாங்க, எப்படியும் வந்து ஃபைனல் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் சம்பளம் சம்பாதிச்சுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் இருந்திருக்கும். பட் இப்போயே அடித்து உட்காந்து அனுப்பி வச்சிட்டாங்க. வந்து அமித் இருக்கப்பெல்லாம் அவன் போனதெல்லாம் வந்து பயங்கர காண்டாக இருக்கும். அப்படி தான் Sandra சொல்கிறான், ஐயோ அமித் என்ன பண்ணார் அப்படின்ற மாதிரி அப்புறம் சொல்லுவோம். இங்கே இது பண்ணிட்டு இருக்கிறப்ப அவளுக்கு பிடிக்கல. ஏன்னா நய நயன்றீங்க, விடுங்கப்பா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லி செம்ம கத்து கத்திடுறான். உடனே திவ்யா வந்து நான் என்னங்க பண்ணேன், நான் என்னங்க சும்மா சும்மா தாங்க நான் மிச்சம் தின்னுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நீ மிச்சம் திங்கிறிய, எது நீ எதுக்கு நீ கை வைக்கிற, இப்போ நான் தான் வச்சுக்கிறேன் காலைல ட்ரெஸ் எதுக்கு திருப்பி திருப்பி வந்து கேட்டுட்டு இருக்க, உனக்கு என்ன அவ்வளோ அக்கறை, போ வெளியே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அடி, நான் பார்த்துக்கிறேன் நீ மூடிட்டு போ அப்படின்ற மாதிரி. உடனே சப்போர்ட்டுக்கு வந்து எல்லாரும் வராங்க. வந்துட்டு என்னாச்சு என்ன அப்படின்னு கேட்குறப்ப அவ உச்சக்கட்ட கோவம், ஓங்கோவம் ஏங்கோவம் இல்லை, உச்சக்கட்ட கோவம் அடிச்சு நகர்த்துது. எப்படி நீங்கள் அப்படி பண்ணலாம் திவ்யா அப்படின்னு சொல்லி திவ்யா அவங்க ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. போய் Sandra இப்படி தான் இருக்காங்க எப்பயுமே, இந்த வாரம் ஃபுல்லாக அப்படி தான் இருந்தாங்க, நானும் பிரச்சனைனா அதே தான் பண்ணிட்டு இருந்தோம், திருப்பியுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. போய் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிட்டு இருக்கு, போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கு. உள்ள Sandra புலம்பிட்டு இருக்கு. அப்போ நம்ம பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க, அது அப்படி தான் இருக்கும், ஒரு புருஷனை இழந்தோன்னா அதாவது வெளியே போயிட்டாருன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அதனால் நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே பேம்பர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் வந்து கொஞ்சம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம Sandra வந்து பார்த்தீங்கன்னா ஆயிட்டாங்க. ஓகே நான் வந்து கரெக்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து அப்புறம் டிஸ்கஷன் போகுது, எதுக்கு பிரச்சனை போயிருக்காரு அப்படின்னு. இந்த திவ்யாவுக்கு நான் போகணுன்னு தான் ஆசை, அதனால தான் பிரச்சனைனா இவங்களும் சேர்ந்து அப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பிரச்சனும் என்ன பண்ணுறது, ஆத்தாடி ஆத்தா மகமாய் திரி சொல்லி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ Sandraக்கு ஒரு டவுட் வந்துருக்கு போல, திவ்யாவும் பிரச்சனும் க்ளோஸ் ஆகிறது பார்த்து கொஞ்சம் பாசிட்டிவ் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வார்த்தை வரும், நான் போகணும்னு நினச்சா திவ்யாவும் பிரச்சனை இருக்கணும் இங்கே அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ பார்வதி சொல்கிறாங்க, ஆமாம் நானும் வந்து அதான் சொன்னேன், பிரச்சனை தான் போவாருன்னு சொன்னேன், எப்படி நீ சொன்னேன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து எஃப்ஜே ஏதோ பண்ணுறான், நீ வந்து ஏதோ வந்து ஒரு ஆக்ட் பண்ணிட்டு இருந்த, பட் அவர் என்ன பண்ணாரு, டேய் அவர் கேம் நல்லா தான் ஆடினார், சூப்பராக பண்ணுறாரு அப்படின்னு சொன்னோடனே அமித்ரா என்ன பண்ணிட்டு இருக்காரு, சும்மா உட்காந்து வெத்தலை பாக்கு போட்டுருந்தார் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவள் ஒரு மாதிரி ஆகிட்டான். ஆமாம் இல்லை கரெக்டு, பட் மக்களுக்கு ஏதோ ஒன்று கொஞ்சம் இம்ப்ரெசிவாக இல்லை, கரெக்டு தான் நீ சொல்கிறது அப்படின்ற மாதிரி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஸோ இதுதான் நடந்தது. திவ்யா வந்து வாண்டடாக வாங்கி கட்டிட்டு போய் உட்காந்துருச்சு அப்படின்னா, பட் சாண்ட்ராவுடைய இது ரொம்ப சீன் கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு பார்க்குறப்ப தெரிந்தாலும் எனக்கு வந்து பெருசாக அது அவங்களுடைய இழப்பு. நம்ம அவங்க ஃபீலிங்ஸ் வந்து போய் ஒன்றும் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஃபீலிங். நம்ம சக்தி சிவாமனச சக்தி படத்தை சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஃபீலிங் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு என்ன ஃபீலிங் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அதனுடைய இம்பேக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேசி ஆகணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இந்த எஃப்ஜேவும் வியானாவும் திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யோ என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, நமக்கே காண்டாகி போச்சு, என்னடா அவங்க திருப்பி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ ஆதிரை யூஸ் பண்ண மாதிரி தான் என்ன யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. அது எனக்கு நான் உணர்ந்தேன். நீ எல்லாருக்கிட்டையும் இருக்கிறப்ப ஒழுங்காக தான் இருக்க. இப்போ நீ அரோரா கூட இருக்கும்போது அவன் எங்கே அரோரா கூட இருக்கும்போது அவன் எங்கே எப்படி ஒழுங்காக இருக்கான், அவளை பிடிச்சி அமுக்குறதும் பிசுக்கிறதும் இருந்தான். என்னமா நீ இப்படின்ற மாதிரி என்னத்தை அப்சர்வ் பண்ணுறான்னு தெரில. ஆனால் என்கிட்ட மட்டும் நீ வந்து கொஞ்சம் ஃபீலிங்ஸ் விளையாடுற மாதிரி இருக்குது, லைக் ஆதிரை செட் அந்த மாதிரி தான் இருக்குன்னொடனே உனக்கு அப்படி தோணிடுச்சா? சரி ரைட், அப்படி தான் தோணுது, ஓகே அப்போ ஒன்று பண்ணுறேன், நீ தான் ஸ்பேஸ் கொடுத்த ஆதிரை அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு அப்படி தான் தோணுது உனக்கு. சரி நான் ஓன் வச்சு கேம் ஆடுறேன் அப்படின்னு நினச்சேன்னா நீ என்கிட்ட பேசாத, இனிமேல் என்கிட்ட பேச வேண்டாம், ஓகே. ஸோ நான் பவுண்டரி செட் பண்ணி தான் பண்ணேன் ஆதிரை கிட்ட அப்படின்னு சொல்கிறான். ஏய் அப்படிலாம் இல்லைடா, நீ ஃப்ரெண்டாக அவகிட்ட பேச, அதை பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்னு திருப்பியுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தோணுச்சு. என்ன இவளே மாமாவில் பார்த்து செட் பண்ணுவா போல வியானாவே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எஃப்ஜே வந்து அதை புரிஞ்சுக்கிறான். சரி ஓகே இனிமேல் நான் பார்க்குறேன். அப்போ ஒரு அட்வைஸ் என்னென்னா, நீ இனிமேல் வந்து பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசு அப்படின்ற மாதிரி, கொஞ்சம் கேம் ஆடு, எதுவும் வராதுன்னொடனே எனக்கு அது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜே கிட்ட வந்து வியானா சொல்லிட்டு இருக்கா. சரியா? ஸோ இதுதான் நடக்குது. அதாவது அவளும் ஃபீல் பண்ணிட்டா, ஆதிரை மாதிரி நமக்கும் வந்து இவன் பாயாசத்தை போடுறான் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டா. பட் அதனால தான் சொல்கிறான் ஆதிரை கிட்ட போய் பேசுன்ட்டு. இந்த மூதேவி ஆதிரை கிட்டேயே நைட்டு பேசிடுச்சு. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரியா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பர் வரைக்கும்.